ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நடிகார்களே, ஒவ்வொரு நாளும் நடைபெற்று வரக்கூடிய எங்களுடைய இந்த தஜ்வீத் வகுப்பில் நேற்றைய தினம் நாம் மத்துடைய பாடத்தை ஆரம்பித்திருந்தோம். அதாவது குர்ஆனில் எங்கெல்லாம் நாங்கள் நீட்டி ஓத வேண்டும், அதனுடைய சட்டங்கள் என்ன. அதில் நேற்றைய தினம் நாம் மத்துடைய எழுத்துக்கள் மொத்தம் 3 என்று பார்த்தோம். முதலாவது வாவு, இரண்டாவது அலிஃப், மூன்றாவது யா. சுருக்கமாக சொல்ல போனால் வாய் என்று சொல்லுவோம். இந்த மூன்றும் தான் மத்துடைய எழுத்து. குர்ஆனில் வாவுக்கு முன்னால் லம்மத்து பெற்று வந்தாலோ, அலிஃபுக்கு முன்னால் ஃபதஹு பெற்று வந்தாலோ, யாவுக்கு முன்னால் கசர் பெற்று வந்தாலோ அது மத்துடைய எழுத்து என்பதை நாங்கள் அடையாளம் கண்டுகொள்வதற்கான குறியீடுகள் என்பதை பார்த்தோம். அதில் பிரதானமாக மத்து இரண்டு வகைப்படும் என்பதை பார்த்தோம். மத்துல் அஸ்லி, அடிப்படையான மத்து, மத்து தபீஇ என்று அதுக்கு சொல்வார்கள். இரண்டாவது மத்துல் ஃபரஇ. அதில் முதலாவது வகை மத்துல் அஸ்லி, அடிப்படையான மத்தில் ஒரே ஒரு வகையை மட்டும்தான் நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதாவது மத்துல் பதல், ஹம்சாவின் காரணமாக ஏற்படக்கூடிய மத்து. ஆமன, ஆமனு என்று வரக்கூடிய இடங்களில் இரண்டு ஹரக்கத்தளவுக்கு நீட்ட வேண்டும் என்பதை நாங்கள் நேற்றைய வகுப்புல பார்த்தோம். இன்று நாம் பார்க்க இருக்கிற மத்துல் அஸ்லியினுடைய இரண்டாவது வகைதான் மத்து சிலத்தி சுகுரா. மத்து சிலத்தி சுகுரா என்றால் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஹா என்கின்ற இந்த ஹா உல் லமீர் என்று சொல்லுவாங்க. குர்ஆனில் எங்கெல்லாம் இந்த ஹா வருகிறதோ, இப்படி ஒன்று இப்படி வரும், இது ஹாவினுடைய அடிப்படை. இப்படி ஹா எங்கெல்லாம் குர்ஆனில் வருகிறதோ அங்கே நாங்கள் எப்படி நீட்டி ஓதுவது, அங்கே எப்படி நாங்கள் மத்து சிலாவை எடுப்பது என்பதுதான் இந்த மத்து சிலா சுகரா என்கிற சட்டம். இப்ப உதாரணத்தை பார்த்தா உங்களுக்கு விளங்கும். இந்த உதாரணத்துக்கு முன்னாடி இந்த மத்து சிலா சுகராக்கு ஒரு அடிப்படையான நிபந்தனை இருக்கிறது. என்ன அடிப்படையான நிபந்தனை என்றால், இந்த ஹாவுக்கு முன்னாலும் பின்னாலும் வரக்கூடிய எழுத்துக்கள் ஹரக்கத்து செய்யப்பட்ட எழுத்தாக இருக்க வேண்டும். கஸ்ராவோ லம்மாவோ ஃபத்தஹாவோ ஹரக்கத்து செய்யப்பட்ட எழுத்துகளாக வந்தால் மட்டும்தான் இந்த ஹாவை நாங்கள் இரண்டு ஹரக்கத்தளவுக்கு நீட்டலாம். முன்னாலோ பின்னாலோ சுக்குன் செய்யப்பட்டு வந்தால் இதை இரண்டு ஹரக்கத்தளவுக்கு நீட்டக்கூடாது. இந்த ஒரு நிபந்தனையை நாங்க ஞாபகத்தில் வச்சுக்கிறோம். இந்த ஹாவ குர்ஆனில் நாங்க எங்க கண்டாலும் ஒரு வசனத்தில் அதற்கு முன்னுள்ள எழுத்தும் பின்னுள்ள எழுத்தும் ஹரக்கத் செய்யப்பட்டிருக்கிறதா என்று பார்க்கணும். ஹரக்கத் செய்யப்படாமல் சுக்குன் செய்து வந்தால் நீட்டக்கூடாது. ஹரக்கத் பெற்று வந்தால் முன்னுக்கும் பின்னுக்கும், அது என்ன ஹரக்கத்தாவும் இருக்கலாம், ஃபத்தஹா இருக்கலாம், கசரா இருக்கலாம், அல்லது லம்மத்தா இருக்கலாம். ஹரக்கத் பெற்று வந்தால் இந்த ஹாவை நாங்கள் ரெண்டு விரல் மடிக்கிற அளவுக்கு நீட்ட வேண்டும். இப்ப உதாரணத்தை பார்த்தா உங்களுக்கு விளங்கும்.
சனசிமுஹு அலல் ஹுர்தூம், சனசிமுஹு அலல் ஹுர்தூம். இங்க இந்த ஹா வந்திருக்கு. சனசிமுஹு அலல் ஹுர்தூம், ஹா வந்திருக்கு. இந்த ஹாவுக்கு முன்னால் உள்ள மீமுக்கு லம்மத்து செய்யப்பட்டிருக்கு, பின்னால் உள்ள அலிஃபுக்கு ஃபதஹ் வந்திருக்கு. எனவே ரெண்டு ஹரக்கத் செய்யப்பட்ட எழுத்துக்கு நடுவில் இந்த ஹூ வருமாக இருந்தால் இவ்விடத்தை நாங்க ரெண்டு ஹரக்கத் அளவுக்கு இதை நீட்டணும். அப்ப எப்படி ஓதுவோம்? சனசிமுஹு அலல் ஹுர்தூம், சனசிமுஹு. அந்த ஹூவை ரெண்டு ஹரக்கத் அளவுக்கு தான் நீட்டணும், அதுக்கு மேல் மிச்சமாக நாங்க நீட்டக்கூடாது. இப்ப எங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும். என்ன சந்தேகம்? யாருக்கு வந்துச்சு பாப்போம். மத்துடைய எழுத்து நம்ம படிச்சது வாவு அலிஃப் யா, மூணு தானே மத்துடைய எழுத்து. ஏன் நாங்க ஹாவிடத்துல நீட்டணும்? ஹா மத்துடைய எழுத்து இல்லையே. இது கணியத்துக்குரிய சகோதரர்களே, சனசிமுஹு என்பது இப்படி எழுதப்பட்டிருந்தாலும் அதனுடைய அடிப்படையான வடிவம் இப்படி இருக்கும். ச நசி மீம் ஒன்று வரும் முஹு. இதுல அடிப்படையான வடிவம் இப்படித்தான் இருக்கும். நான் மத்துடைய எழுத்து சுக்குன் செய்யப்பட்ட வாவுக்கு முன்னால் லம்மத்து வரணும். இப்படித்தான் இது இருக்கும். ஆனா எழுதும் போது அப்படித்தான் எழுதுவாங்க. சனசிமுஹு என்று இந்த ஹூல முடியும். ஆனா அடிப்படை இப்படித்தான் முடியும். இப்ப பாருங்க இன்னொரு உதாரணம். அலா ரஜிஹி, அலா ரஜிஹி லகாதிர். வசமாய் வத்தாரிக்குல நாங்க ஓதுறோம். இப்ப நஹி வந்துருக்கு. அலா ரஜிஹி லகாதிர், விடத்த ரெண்டு ஹரக்கத் நீட்டணும். இந்த ஹாக்கு பக்கத்தில் உள்ள எழுத்தும் ஹரக்கத் செய்யப்பட்டிருக்கு, லாமும் ஹரக்கத் செய்யப்பட்டி. எனவே இதை ரெண்டு ஹரக்கத் நீட்டணும். ஆனா இந்த ரஜிஹி அடிப்படையில் எப்படி எழுதப்படும் என்றால் ரஜிஹி பாருங்க, சுக்குன் செய்யப்பட்ட யா வந்து அதுக்கு முன்னால் உள்ள எழுத்து கசர் செய்யப்படும். இதான் மத்துடைய எழுத்து. எனவே அது குர்ஆனில் அப்படித்தான் எழுதப்படும். மத்துடைய எழுத்து அங்கே தெளிவாக வராது, அந்த சத்தத்துல தான் வரும். அலா ரஜிஹி, பட் அது ரெண்டு ஹரக்கத் நீட்டுறமே, அந்த சத்தத்துக்குள்ள இந்த யா மறைஞ்சிருக்கு, சுக்குன் செய்யப்பட்ட யா. இங்க இந்த வாவு மறைஞ்சிருக்கு. இந்த சனசிமுஹு, இந்த வாவு என்ன செஞ்சு அந்த சனசிமுஹு என்கிற அந்த ஹூ என்கிற எழுத்துக்குள்ள மறைஞ்சிருக்கு, சுக்குன் செய்யப்பட்ட வாவு. அப்ப இந்த இடங்களில் இரண்டு ஹரக்கத்துக்கு நடுவில் வரக்கூடிய ஹூவை நாங்கள் இரண்டு ஹரக்கத் அளவுக்கு தான் நீட்டணும். சனசிமுஹு அலல் ஹுர்தூம். இப்ப ஆயத்து குர்சில லா தஅஹுதுஹு சினது வலா நௌம். லா தஅஹுதுஹு சினத்து என்று ஓதுனா பிழை. ரெண்டு ஹரக்கத் நீட்டணும். இந்த ஹூக்கு முன்னால் உள்ள எழுத்து லம்மத்து, பின்னால் உள்ள எழுத்து கசரத், நடுவுல ஹூ வந்துருக்கு. எனவே லா தஅஹுதுஹு சினது வலா நௌம். லா தஅஹுதுஹு ரெண்டு ஹரக்கத் நீட்டணும். இன்னஹு லக்கும், ஹூ வந்து இன்னஹு லக்கும். அப்ப அவடத்தை நீட்டும் போது இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், ரெண்டு ஹரக்கத். அதே மாதிரி வதக்கர ஸ்ம ரப்பிஹி ஃபஸல்லா, ரெண்டு ஹரக்கத். முன்னால் உள்ள எழுத்து ஹரக்கத் செய்யப்பட்டி, பின்னால் உள்ள எழுத்தும் ஹரக்கத் செய்யப்பட்டி. எனவே வதக்கர ஸ்ம ரப்பிஹி ஃபஸல்லா, ஹி ஃபஸல்லா, ரெண்டு ஹரக்கத் அளவுக்கு நீட்ட வேண்டும். இப்ப இதுல கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே ஒரு உதாரணத்தை பாருங்க. குர்ஆன்ல ஹி நிறைய இடத்த வரும், ஆனா எல்லா இடத்துலயும் நீட்ட இயலாது. இங்க பாருங்க, இலைஹி துர்ஜஊன், இலைஹி துர்ஜஊன், ஹி வந்துருக்கு. இப்ப இலைஹி துர்ஜஊன் என்று ஓதலாமா? ஓதையலா. ஏன்? முன்னுக்குள்ள எழுத்து சுக்குன் பெற்று வந்தி, ஹரக்கத் இல்ல. ஹரக்கத்து பெற்று வருவதுதான் ரெண்டு ஹரக்கத் நீட்டுவதற்கான நிபந்தனை. முன்னுக்குள்ள எழுத்துக்கும் ஹரக்கத் வரணும், பின்னுக்குள்ள எழுத்துக்கும் ஹரக்கத் வரணும். இங்க என்ன நடந்தீங்கண்டா, பின்னுக்கு ஹரக்கத் வந்திருக்கி, முன்னுக்குள்ள எழுத்து சுக்குன் செய்யப்பட்டி. எனவே என்ன செய்யலாது? இலைஹி என்று நீட்ட இயலாது. எப்படி ஓதணும்? இலைஹி துர்ஜஊன், இலைஹி துர்ஜஊன் நீட்டக்கூடாது. அங்க சனசிமுஹு அலல் ஹுர்தூம் நீட்டுறோம். இங்க இலைஹி துர்ஜஊன். அதே மாதிரி இன்னொரு உதாரணத்தை பாருங்க. மின்ஹு துன்ஃபிகூன், மின்ஹு துன்ஃபிகூன். இங்க லம்மத்து பெற்று வந்திரி, ஹூக்கு பின்னால் உள்ள எழுத்து, முன்னால் உள்ள எழுத்து சுக்குன் பெற்று வந்தி. எனவே விடுத்த மின்ஹு துன்ஃபிகூன் நீட்ட இயலாது. எப்படி ஓதணும்? மின்ஹு துன்ஃபிகூன். இதுதான் மத்து சிலா அஸ்ஸுக்ரா. ஹா என்கின்ற எழுத்து குர்ஆனில் எங்கெல்லாம் வருகிறதோ அதற்கு முன்னால் உள்ள எழுத்தும் பின்னால் உள்ள எழுத்தும் ஹரக்கத்து செய்யப்பட்டிருந்தால் அதை இரண்டு விரல்கள் மடிக்கின்ற அளவுக்கு நாங்கள் நீட்டி ஓதுவது. இது மத்துல் அஸ்லி, அடிப்படையான மத்தினுடைய இரண்டாவது வகை. மூணாவது வகை தான் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே மத்துல் இவல். மத்துல் இவல் என்றால் ஒரு வசனத்தினுடைய இறுதி ஃபதஹத்தைனில் முடிந்து அவ்விடத்தில் நாம நிப்பாட்டி ஓதுவோமாக இருந்தால், தன்வீன்ல முடிஞ்சு இவ்விடத்தை நாம் நிறுத்தி ஓதுவோமாக இருந்தால் இந்த அலிஃபையும் நாங்கள் ரெண்டு ஹரக்கத் நீட்டுகிற அளவுக்கு என்ன செய்யணும், ஓதணும். இப்ப உதாரணமா பாருங்க, அலம் நஜ்அலில் அர்ல மிஹாதா, மிஹாதன் என்று முடியுது. இவ்விடத்தை நாம் நிறுத்துகின்ற வக்குஃபுடைய இடமாக இருப்பதனால் இவ்விடத்தை நாம் நிறுத்தும் போது இந்த அலிஃபை ரெண்டு ஹரக்கத் அளவுக்கு நீட்டித்தான் நிப்பாட்டணும். அப்ப அலம் நஜ்அலில் அர்ல மிஹாதா, மிஹாதா என்ன புல மிஹாதா தா ரெண்டு ஹரக்கத். அதே மாதிரி வல் ஜிபால அவுதாதா, அவுதாதா, வஹலக்னாகும் அஸ்வாஜா, அஸ்வாஜா, ரெண்டு ஹரக்கத். இப்படி குர்ஆன்ல இப்ப கஃபூரர் ரஹீமா எங்கெல்லாம் தன்வீனில், அதாவது குறிப்பாக ஃபதஹத்தைன், ஃபதஹத்தைனில் நாம் நிப்பாட்டினா தான் அலிஃப் வரும் பின்னுக்கு. இங்க பாருங்க, எல்லா ஃபதஹத்தைனில நிப்பாட்டுற இடத்துலயும் அலிஃப் வந்து இங்க அவுதாதா அலிஃப், அலம் நஜியலில் அர்ல மிஹாதா அலிஃப். அப்ப அவடத்துல நாம் நிறுத்துகின்ற பொழுது ஃபதஹத்தைனில் அதை நாம் ரெண்டு ஹரக்கத் நீட்டுகின்ற அளவுக்கு நிப்பாட்டுவது மத்துல் இவல் என்று சொல்லப்படும். அப்ப இந்த மூன்று இடங்களிலும் நாங்க நேத்து பார்த்த ஒரு வகை மத்துல் பதல், அவடத்தையும் ரெண்டு ஹரக்கத் நீட்டணும். மத்துல் சிலா சுகரா இவ்விடத்தை நாங்க ரெண்டு ஹரக்கத் நீட்டணும் ஹா வந்தால். அதே நேரம் மத்துல் இவலில் நாங்கள் தன்வீனில் ஃபதஹத்தைனில் முடிஞ்சி அவடத்தை நிறுத்துவோமாக இருந்தாலும் ரெண்டு ஹரக்கத் நீட்டித்தான் நாங்க நிறுத்த வேண்டும். இது மூன்றும் ரெண்டு ஹரக்கத் நீட்டுகின்ற இடம். இதுதான் மத்துல் அஸ்லி. நாளைய தினம் நாம் படிக்க இருப்பது மத்துல் ஃபரஇ. அதுலதான் 4 ஹரக்கத் நீட்டக்கூடிய இடங்கள், 6 ஹரக்கத் நீட்டக்கூடிய இடங்கள் வருது. எனவே அதனுடைய பிரிவுகள் இன்னும் இதை விட இலகுவாக நமக்கு புரியும். அதற்கு சில அடையாளங்கள் இருக்கிறது. அந்த அடையாளங்களை குர்ஆனில் கண்டால் நாம் எந்த இடத்தில் கூடுதலாக நீட்ட வேண்டும், குறைத்து நீட்ட வேண்டும் என்கிற சட்டங்கள் எல்லாம் இருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இவைகளை புரிந்து நாம் குர்ஆன் ஓதுகிற பொழுது அதை தத்பீக் எங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி பார்ப்போமாக இருந்தால் எங்களுக்கு இன்னும் அது புரிந்து கொள்வதற்கு இலகுவாக இருக்கும். எனவே நாளைய தினம் இன்ஷா அல்லாஹ் மத்துடைய வகையினுடைய இரண்டாவது பிரிவை பார்ப்போம். கேட்ட விடயங்களை ஞாபகத்தில் வைத்து எங்களுடைய வாழ்க்கையில் அமுல்படுத்துவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு துஆனா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.